நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஒரு 6 விஷயத்தை செய்யுங்க. அப்படியே சாஞ்சி அப்படியே வந்து உட்காடுறோம், கீழே எதுவுமே கிடையாது. சரி, இந்த மாதிரி வால் செட்டிங் பண்ணும்போது கைகளை நீட்டிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் பெஸ்ட்டு. 7 8 9 10. அடுத்த ரெண்டாவது எக்ஸசைஸ்குள்ளே போகிறோம். இப்போது கைகள் ரெண்டையும் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நாம் வந்து வால் புஷ்அப் 5 டைம்ஸ் பண்ணேன். நீங்கள் 10 டைம்ஸ் கூட பண்ணலாம். மூணாவது எக்ஸசைஸ்குள்ளே போக போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஷோல்டர் லென்த் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா கைகளை இந்த லெவலுக்கு கொண்டு வரணும். ஸோ அப்படியே நம்ம சாயணும். இப்படி சாயும் போது இந்த பக்கம் இந்த பகுதி கீழே டைட்டாக இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இந்த மாதிரி 10 டைம்ஸ் பண்ணுங்கள். நாலாவது எக்ஸசைஸ்குள்ளே போக போகிறேன். நாலாவது எக்ஸசைஸில் ஹாஃப் ஸ்குவாட் பண்ண போகிறோம். நாம் வந்து இந்த ஹாஃப் ஸ்குவாட் அப்படிங்கிறத 10 டைம்ஸ் பண்ணணும். அஞ்சாவது எக்ஸசைஸ்குள்ளே போகிறோம். நாம வந்து புக் எடுத்துக்கோங்க, நல்லா ஸ்ட்ரைட்டாக பிடிச்சிக்கோங்க. 10 டைம்ஸ் கவுண்ட் பண்ணுங்க. சிக்ஸ்த் எக்ஸசைஸ்க்கு போயிடுவோம். கால்களை தூக்குங்க இந்த மாதிரி. இது வந்து காஃப் ரேஸ். 1 2 3 4 9 10. தினசரி இந்த மாதிரி ஐசோமெட்ரிக் பயிற்சிகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.